ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த எபிசோடில் நம்ம குரு வக்ரமாகிறார். நூற்றி இருபது நாள், பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் தரப்போகிறாருன்னு பார்க்கலாம் வாங்க. குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரதகுரு நேசா கிரக தோஷமின்றி கடாட்சி தருள்வாய். குரு வக்ர பெயர்ச்சி. இந்த குரோதி ஆண்டில் குரு வக்ரம் பெறுகிறார். ரிஷபத்தில் வக்ரம் பெறுகிறார். ஆனால் பின்னோக்கி செல்கிறாரா என்று சொன்னால் பின்னோக்கி செல்லவில்லை, அதே வீட்டில் இருந்து வக்ரம் பெறுகிறார். அப்போது ஒரு கிரகம் வக்ரம் பெறுகிறது என்று சொன்னால் நேர்கதியில் செல்லும்பொழுது அதனுடைய பலன் நன்றாக இருக்கும், சுப பலனை தருவார். வக்ரகதியில் போகும்பொழுது அந்த பலன் நேரடியாக, அதாவது எதிராக, எதிர்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பொறுத்தவரையிலேயே இல்லைன்னு சொன்னாலே குரு இருக்கிறதுலேயே மிக மிக சுப சுபத்தன்மை வாய்ந்த ஒரு கிரகம். குரு இருக்கிற இடமும் நல்லது செய்வார், பார்க்குற இடம் கோடி புண்ணியன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. குருவுக்கு தான் இருக்கிற இடத்துல இருந்து அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார். குரு பார்க்கறதால தான் குருவனுடைய பார்வை ஒவ்வொரு பாவத்துக்கு, அதாவது சில எந்த லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலும் குருவனுடைய பா பார்வை இருக்குது பாருங்கள். ஏதாவது ஒரு பாவம், மூணு பாவத்தை பார்க்கும். அதனால் அப்படி இருக்கும் பட்சத்தில் ஓரளவுக்கு நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். குருவுக்கு தேவகுரு அப்படின்னு பேர். குருவுக்கு பல பெயர்கள் இருக்கிறது. அந்தணன், பொன்னன், வியாழன், பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஒருவருடைய ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் குரு தனிச்சு இருக்கக்கூடாது. அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மெத்த உண்டு. யார் கூடயாவது இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாருன்னு சொன்னால் குரு ரொம்ப, இன்னொரு சுப கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாருன்னு சொன்னால் ரொம்ப பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆகும்.
இந்த குரு பார்வை கோடி நன்மைன்னு சொன்னோம் இல்லையா? இப்போது யாரோ ஒரு ஒருத்தருக்கு ஒரு லக்னம் போயிட்டுருக்கோம், அந்த லக்னத்துக்கு ஒரு தசாபுத்தி போகும் ஒருத்தருக்கு. எந்த தசாபுத்தி, அதை ஒரு கடக லக்னம்னு வைங்க, செவ்வாய் என்னுடைய தசாபுத்தி போகுது அப்படின்னா செவ்வாயை குரு பார்த்தாலோ குரு சேர்ந்தாலோ அந்த நடக்கிற தசாபுத்தியை புத்திநாதனை குரு பார்க்கிறார், இல்லை குரு சேர்ந்திருக்கிறார், இல்லை குரு சாரம் பெற்றிருக்கிறார். இப்படி இருந்ததுன்னு சொன்னாலே அந்த தசாபுத்தி ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப அமக்கலமாக இருக்கும். அப்படி இந்த குருவனுடைய நிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீய கிரகம் இருக்குது, தீய கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்குது. அப்போது குரு பார்வையில் இருக்குன்னு சொன்னால் அந்த தீய குணங்கள் அந்த அளவுக்கு இருக்காது, ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். குரு பாருங்க உச்சமடைகிறது கடகத்தில் உச்சமடைகிறார், நீச்சமடைகிறது மகரத்தில் நீச்சமடைகிறார், ஆட்சி பெறுவது தனுசு மீனம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு. இப்போ தனுசு மீனத்தில் குரு ஆட்சி பெற்றிருக்கார். ஆனால் வக்ரம் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னால் குருன்னு போட்டு வா போட்டு ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க, வக்கணம் வக்ரம்னு, இல்லை இங்கிலீஷில் ஆர்னு போட்டிருப்பாங்க, ரிவர்ஸ். அப்போது நேருக்கு இப்போ ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்குன்னா சூப்பராக பலனை தரும். ஆனால் அதுவே வந்து வக்ரம்னு போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நீச்ச பலனை தரும், சரியான ஒரு பலனை எதிர்பார்க்க முடியாது. அதுபோல் உச்சம் பெற்ற கிரகம், இப்போ கடகத்தில் உச்சம் பெறுகிறார், உச்சம் பெறுகிறார் அப்படின்னா வக்ரம் பெறுகிறார், அந்த குரு வக்ரம் ஆயிட்டார்னு சொன்னால் அப்போது நீச்ச பலனை தருவார். இப்போ மகரத்தில் குரு நீச்சமாக இருக்காருன்னு வைங்க, அப்போ அவர் வக்ரமாக இருந்தால் என்ன பலனை தருவார்? அது பார்த்தீங்கன்னு சொன்னால் உச்ச பலனை தருவார். அப்படியே ஆப்போசிட், மகரத்தில் குரு நீச்சமாக இருந்து வக்ரம் பெற்றால் அற்புதமான பலனை வாரி வழங்குவார், உச்ச பலனை தருவார் அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்போ ஒருவருடைய ஜாதகம், பிறப்பு ஜாதகத்தில் குரு போட்டிருக்காங்க, குரு போட்டு வக்ரம்னு போட்டிருக்காங்கன்னு வைங்களேன், இல்லை ரிவர்ஸ்னு போட்டிருக்காங்க பிறப்பு ஜாதகத்தில் அப்படின்னா, யாருடைய ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து குரு வக்ரமாக இருக்கிறதால நல்ல பலனையே வாரி வழங்குவார். ஏன்னா இப்போ குரு வக்ரமாக இருக்கார்ல, இந்த குரு எவ்வளோ நாளைக்கு வக்ரமாக இருக்கார் அப்படின்னா, இந்த மக ம மங்களகரமான குரோதி ஆண்டு குரு வக்ர பெயர்ச்சி நடக்கிறதுங்க. அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தொன்பதாம் தேதி குரு வக்ரமாகிறார், செவ்வாய்க்கிழமை பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறது மங்களகரமான குரோதி ஆண்டு தை மாதம் இருபத்தொன்பதாம் தேதி குரு வக்ர நிவர்த்தி வருகிறார். பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுமார் நூற்றி இருபது நாள் குரு வக்ரமாகிறார். நூற்றி இருபது நாளுங்கிறது நாலு மூணு பன்னெண்டு, கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆகிப்போகுது. இந்த நாலு மாத காலமும் யாருக்கெல்லாம் குரு நன்மை செஞ்சாரோ அவங்களுக்கெல்லாம் தீமை பண்ணுவார். தீமை பண்ணிட்டு இருந்த குரு நல்லது செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது குரு வக்ரம் என்று சொன்னால் முன்மீட்டு பலனை தருவார். முன் அந்த குரு வந்து மேஷத்துக்கு வரணும்னு அவசியம் இல்லைங்க. அங்கிருந்து வக்ரமாக இருந்தாலும் அது வக்ரம்தான். அப்போது இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் வக்ரமாக இருக்கிற காலங்கள் இந்த நூற்றி இருபது நாள், பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சுமார் நூற்றி இருபது நாள். யாருக்கெல்லாம் பிறப்பு ஜாதகத்தில் பர்த்து சாட்டில் குரு வக்ரமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் யோகமான நாள் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த லக்னமாக இருங்க, எந்த ராசியாக இருங்க, குரு வக்ரமாக இருக்கா கண்டிப்பாக உங்களுக்கு யோகமாக அமையும். இந்த நூற்றி இருபது நாளில் எதெல்லாம் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும், நடந்து முடிந்து விடும், சக்ஸஸாக நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போது இந்த குரு பகவானுடைய வக்ர ஆகுது இல்லையா, ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது பன்னிரெண்டு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்துல குரு இருந்தார். இந்த பத்தில் குரு இருந்தால் பதவி பறி போகும்னு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க. இருந்தாலும் நல்லபடியாக தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்லா தான் போச்சு அப்படின்னு சொல்லணும். இப்போ அந்த குரு பகவான் வக்ரகதி பெறுகிறார். இதனால் இந்த சிம்ம ராசிக்கு நல்லது நடக்குமா இல்லை கெடுதல் இருக்குமா பாருங்கள். அஞ்சாம் இடத்து அதிபதி பத்தில் போய் வக்ரம் அடைஞ்சிருக்கார். அப்போ பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். யாராவது உங்கள் சொத்துக்கு ஆட்டை போடுறதுக்கு யாராவது ரெடியாக இருப்பாங்க. அதை நீங்கள் குலதெய்வ வழிபாடு, ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதம் பெற்றுட்டு போயிட்டு வாங்க. பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனை அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷ நிலைக்கு மாறும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் பிள்ளைகளுடைய கல்வி உயர்கல்வி அப்படின்னு பார்க்கும்பொழுது படிக்கிற இடத்துல அந்த பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம். மற்ற மாணாக்கர்கள் மூலமாகவோ அல்லது இன்ஸ்டியூஷன் மூலமாகவோ அல்லது உங்களுக்கும் அவங்க பையனுக்கு பிள்ளைகளுக்கும் க கருத்து வேறுபாடும் வரும். அஞ்சாம் இடம் இல்லையா, அந்த கருத்து வேறுபாடு வரும். அதாவது நல்ல சந்தோஷமாக இருந்தீங்க அந்த குரு வக்ரம் பெறாத நேராக நேர்கதியில் செல்லும் வரை. இப்போ வக்ரம் ஆனதுக்கப்புறம் இந்த நூற்றி இருபது நாளும் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் என்பது இருக்காது.
இந்த சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு அமக்கலமாக இருந்துச்சு இது நாள் வரைக்கும். இனி நீங்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு ஏதோ ஒரு நிலை பிரச்சனை இருக்கும், சந்தோஷ குறைவுக்கான ஒரு நிலை இருக்கும். அடுத்தது எட்டாம் இடத்து அதிபதி பத்தில் வக்ரமாக இருக்கார். நீங்கள் அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன், நல்லது பண்ணுறேன் அப்படின்னு போயிட்டு நீங்கள் வந்து எதுவும் நீங்கள் செய்யக்கூடாது. கடைசியில் உங்கள் பணமும் செலவு, நேரம் விரயம், கெட்ட பேர், அவப்பெயர் வரும். எச்சரிக்கையாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை தேவை. அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்காதீங்க. அடுத்தவங்களுக்காக நமக்கே நேரம் சரியில்லை, அதனால் அடுத்தவங்க விவகாரத்துக்கு நான் தலையிட வரலப்பா, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லுங்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலருடைய தாயார் வயசு வீட்டில் வயசானவங்க இருந்த இருந்தால் அவங்களுக்கு தாக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். ஏன் தாயாருக்கே குறைவு, உடல்நல குறைவு ஏற்படும். ஆரம்ப கல்வி பயிலும் பிள்ளைகள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு காட்ட மாட்டாங்க. அவங்கள ரொம்ப நம்ம ரொம்ப திணிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நல்லா படி படின்னு சொல்லி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்குமா என்று பார்த்தால் ஒரு சிலர் உ உதாசீனப்படுத்துவார்கள், ஏளனப்படுத்துவார்கள். எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி பண வரவு என்பது வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் எப்போ வரும்னு சொல்ல முடியாது. பண வரவு என்பது வரும், எப்போ வரும்னு காத்திருக்கணும். குடும்பத்தில் ஒற்றுமை கூட கொஞ்சம் இதனால் கொஞ்சம் நிலவரம் கலவரமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவி மட்டுமல்ல, குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், இவங்களால் சில பிரச்சனைகள் தேடி வரும். நீங்கள் கொஞ்சம் சூதனமாக நடந்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்குறதால கொஞ்சம் பாக்கிய குறைவுகள் ஏற்படும். அதே நேரத்தில் ஆஸ் வெல் அஸ் ராசியை சனி பார்க்குறதால டென்ஷன், பரபரப்பு, மந்திச்சு விட்ட மாதிரி ஒரு சூழல் இருக்கும். அதனால் சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த நூற்றி இருபது நாளும் குரு வக்ரக்க வக்ரம் பெறும் காலம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. யார் உங்கள் ஜாதகத்தில் அந்த குரு வக்ரம்னு இருக்கா பாருங்கள், வா போட்டு ப்ராக்கெட் போட்டிருப்பாங்க, இல்லை ரிவர்ஸ் ஆர்னு போட்டு ப்ராக்கெட் போட்டிருப்பாங்க. அப்படி இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த நூற்றி இருபது நாளும் பெரிய லெவலில் ஜெயிக்கக்கூடிய நிலை தேடிட்டு வரும் ஜெயம். ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி எச்ச எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். ஆ
பாரதிராஜா ஆஸ்பத்திரி அஷ்டமத்தி யோகம்.
ஆ ஆ
நல்ல பையன், வயசு வந்து இப்போ முப்பத்தி எட்டு வயசு.
சரி.
அஷ்டமம் கல்யாணம் பண்ணி பிரச்சனை ஆகணும். குழந்தை குட்டி இன்னும் கிரகத்தில் வரல.
ஆ ஒரு பையன் இருக்கான், ஒரு பையன் இருக்கான், எங்கள்கிட்ட தான் இருக்கான்.
இல்லை, ஒரு அதிகமாக ஒரு பையன் தான் இருக்கான். இல்லை, அந்த பொண்ணுகிட்ட இருக்கான். வந்துட்டானா?
பையன் இல்லை, அப்பா கிட்ட தான் இருப்பான். இருக்கான், இங்கே தான் இருக்கான்.
அது பிரிஞ்சாச்சு, கேஸ் போட்டிருக்கீங்க.
ம் கேஸ் போட்டிருக்கேன்.
அந்த பொண்ணு ஒத்து கல்யாணத்துக்கு டைவர்ஸுக்கு ஒத்துக்கிறாரு.
ஒத்துக்க ஒத்துக்க மாட்டேங்குது. அதான் ஆகுமா ஆகாதுங்கிறது தான்.
சேர்ந்து வரணும்னு ஆசைப்படும்.
சரி சரி.
அப்படி வந்துக்கிறீங்க. அது என்ன செய்ய போகிறீங்க?
அது அவங்க அங்கே அது கூட இருக்க முடியாதுங்கிறது பையனுடைய இது. ஆ
அது வாழ்ந்தே ஆவீங்க. அது அப்போ நீங்கள் கேஸ் போட்டு வச்சுங்களேன், நஷ்டம் ரொம்ப கொடுக்க ஆரம்பிக்க வேண்டிய சொல்ல வந்துடுமே.
ம் ஆ
ம்
அப்படிங்களா?
அதை எக்கச்சக்கமாக கேட்கும், திரும்ப கேட்கும்.
ஆ ஆ
எழுதுவீங்க கோர்ட்டால் நீங்கள் தான் டைவர்ஸ் பண்ணுறீங்க, அதை பண்ணல.
ஆ
அதுக்கு வேண்டிய வாய்ப்பை நீங்கள் தான் பார்த்தாகணும்.
ம்
என்ன ஐடியா பண்ணுறீங்க?
க இது பண்ணி தான் டைவர்ஸ் வாங்கி தான் ஆகணும். இன்னொரு கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்.
இப்போ கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
ஆ ம் ம்
கிரகம் அமைதி, பொறுமையாக இருங்க. மே வரைக்கும் பொறுமையாக இருங்க. மே மேலே யார் ஏற்பாடு பண்ணுங்க. கேஸ் நடந்து கேஸ் போட்டீங்களா நடக்கட்டும், லேட்டாகும்.
கேஸ் நடந்துன்னு இப்போ.
அவசரப்பட்டு மாட்டிக்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
சரி.
தரவே தர மாட்டேங்கும்.
ஆ சரி.
வேற பொண்ணை வேணால் கட்டிக்க, நான் தர மாட்டேங்கும்.
ஆ ம்
அப்போ கட்டி கடைசி விபரீதமாக கேஸை போட்டு விட்ருவோம். கல்யாணம் முடிச்சாலும்
ம் ஆமாம், கல்யாணம் முடிச்ச விபரீதமாக போயிடும்.
ரொம்ப கஷ்டம் இந்த பையனால்.
ஐயோ ஐயோ ஐயா, எப்படி ஐயா?
நீங்களே சோசியராஜ் ஏன்னு கேட்குறீங்களே, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஏன் லக்கணக்கார நீங்கள் தான் ஒன்பதாம் படம், நீங்களே பெரிய சோசியர், ஏங்கிட்ட பார்க்குறீங்க? இதெல்லாம் நியாயமான கேள்வியா? வாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆசிரியர் லக்கணம் உள்ள அதுபோல் வாக்கில் குரு எட்டோர் சை நோக்காராகில் இருப்பதே ஜோசியர் ஆவார். நீ பெரிய ஜோசியர் நாங்கள் சொல்லியிருக்கோம்.
இருந்தாலும் வந்து பாருங்கள், இந்த பெக்குலியரான அது கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷன். அதனால் நம்ம வந்து நம்மளால் முடிவெடுக்க முடியல.
ஒன்றும் பயப்பட தேவையில்லை, ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
வெயிட் பண்ணுங்கள், பிரச்சனை தீர்ந்து போகும், சால்வ் ஆயிரும், நல்லாயிரும், நல்லபடி ஆயிடுவீங்க. நம்பிக்கை வைங்க. இது வரப்பட இல்லாத சொல்லுதா நிச்சயம் ஆயிரும்.
அது உங்கள் எபிசோடெலாம் கேட்டு தானே நம்ம இங்கே வரோம், நம்பிக்கை வச்சு தான் இருக்கிறோம்.
நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கன்னா
இருந்தாலும் எப்போ அது வந்து அத்து விடும்? அந்த
ரெண்டு ஒரு கொஞ்ச நாள், ஒரு ஆறு மாதம் ஆகும். ரொம்ப ஆ வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க.
ஆறு மாதம் ஆனாலும் பரவாயில்ல, கோர்ட்டாட்டு வந்தால் போதும் நமக்கு.
வந்துடும், முடிஞ்சிடும், அவ்வளோதான்.
சரி சரி. இன்னொரு கல்யாணம் பண்ணால் எப்படி இருக்கும்?
முதல் முடியட்டும்.
ஆ
இப்போ நீங்கள் பப்ளிக் ஆகிருக்காது, நீங்கள் தான் வாழ வாங்குறீங்க. திட்டம் உங்கள் மேலே பள்ளி உண்டாயிரம் விடுங்க.
ஆ
இப்போ பள்ளி நீங்கள் தான் சமைக்கிறீங்க, வாழ்கிற பள்ளி நீங்கள் தான் கெடுக்கிறதா சொல்லிக்கிறாங்க.
ஆ
அதை கெடுக்கப்படாது, வேணாம். முடிச்சோடனே பார்த்துக்குறோம். ஓகே, பெரிய பொண்ணு இருக்குது,
அது சரி சரி சரி
நல்லா இருப்பீங்க. சோசியல் சோசியம் பார்க்க வந்துறீங்க, வாங்க. நியாயமே இல்லை, போங்க.
ஐயா உங்க உள்ள ஐயோ நானே என்ன சொல்ல முடியாதுங்க.
ஐயா ஆ நீங்கள் பெரியவர். ஐயா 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 வேணாம், நீங்கள் பெரியவர், மகா வாங்க.
ஐயோ சாமி, அப்படியெல்லாம் அது வேணாம்.